அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்களோட நேம், நம்மளோட ஊர் வந்து எங்கே அமைஞ்சிருக்கு, நம்மளோட பண்ணையில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க, அதெல்லாமே கொஞ்சம் சொல்லுங்கள்.
உங்கள் பேர் ஜெயபிரகாஷ், சின்ன சேலம் டிஸ்ட்ரிக்ட், இது தாலுக்கா ஈரியூர்.
ஓகேங்க. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம் தாலுக்கா ஈரியூர்லேருந்து நம்ம ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்கு.
தாலுக்கா ஈரியூர். ஆமாங்க.
ஓகேங்க. நம்ம ஃபார்ம்லேருந்து நீங்கள் என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க?
நம்மளது ஃபேன்டைல் புறா இருக்குது, டேன் கிரேடன்ஸ் டாக்ஸு புறா, இது கூஸ்வாத்து இருக்குது. அப்புறம் எல்லாம் ஒருங்கிணைந்து பண்ணிகிட்ருக்கு.
ஓகேங்க. ஒரு இன்டர்கேட் ஃபார்மிங் வச்சு பண்ணிட்டுருக்கீங்க.
இன்டர்கேட் ஃபார்ம் பண்ணிட்டுருக்கு.
ஓகே ஓகேங்க. இப்போ நம்மளது மட்டும் லேண்ட் எவ்வளோ ஏக்கருங்க?
அது பாஞ்சு ஏக்கர் இருக்குது.
ஓகேங்க. இப்போ நீங்கள் இந்த புறாலாம் வந்து வளர்க்க ஆரம்பித்து எவ்வளோ நாட்கள் ஆகுதுங்க?
அது பத்து வருஷம் பண்ணிட்டுருக்கு.
பத்து வருஷமாக பண்ணிருக்கீங்க. ஓகே. இப்போ மெயினாக வந்து ஃபேன்சி புறால நிறைய வெரைட்டி எல்லாமே இருக்கும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பர்டிகுலராக ஃபேன்டெயில் மட்டும் தான் வச்சு பண்ணிருக்கீங்க. எதனால இந்த ஃபேன்டெயில் மட்டும் சூஸ் பண்ணி பண்ணுறீங்க?
வேறு பண்ணால் மிக்சிங் ஆகிறதுனால இது மட்டும் பண்ணலாம்.
ஓகே ஓகேங்க.
வேறு புறா நம்ம கலந்து பண்ணும்போது மிக்சிங் ஆயிரும், சேல்ஸுக்கோ அல்லது அழகுக்கோ நல்லா இருக்காது. ஃபேன்டைல் மட்டும் தனியாக எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓ, மிக்சிங் ஆகக்கூடாது, வெளியே ஃப்ரீ ரேஞ்சில் விடுறதுனால.
ஒரே ப்ரீடாக ஒரே ப்ரீடாக இருக்கணுன்ட்டு
ஓகே ஓகேங்க. இப்போ ஃபேன்டெயில் மட்டும் நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குங்க?
நம்ம ஒரு ஐம்பது வச்சுருந்தோம். இப்போ சும்மா ஒரு பா பாஞ்சு ஜோடி இருக்குது.
ம் ஓகேங்க. கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு பதினஞ்சு பேர் வச்சு இது பண்ணிருக்கீங்க.
ஆமாம், பாஞ்சு பேர் இருக்குது.
ஓகேங்க. இப்போ ஃபேன்டெயில் வந்து எந்த மாதிரி நீங்கள் வந்து சேல்லாம் பண்ணுவீங்க?
செ சென்னையில் ஆன்லைன் சேல்ஸ் தான். ஆன்லைனில் போட்டு சென்னை எடுத்துப்பாங்க. பேர் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போகுது.
ஓகே ஓகே. அதாவது சிக்லேருந்து அடல்ட் அந்த மாதிரி எல்லாமே கொடுத்துக்குவீங்க.
சிக்கன் அடல்ட் வரைக்கும். ஆமாம்.
ஓகேங்க. இப்போ உங்களோட புறாக்கு நீங்கள் எந்த மாதிரிலாம் தீவனம்லாம் கொடுப்பீங்க?
நம்மளுக்கு கோதுமை, நெல், ம மல்லாட்டை, கடலக்கொட்டை போடுவோம்.
ஓகேங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் போட்டுருவீங்களா?
ம்
ஓகேங்க. இப்போ நீங்கள் வந்து ஃபேண்டில் ஏதாவது டிசீஸ் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்களா?
இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை. நம்மளுக்கு வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால அந்த டிசீஸ் பிரச்சனை வராது.
ஓகேங்க.
இருந்தாலும் டிவார்மிங் பண்ணுவோம். இது ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் பண்ணி
ஓகே. டிவார்மிங்னு என்ன மாதிரி பண்ணுறீங்க?
அல்போண்டசன் மருந்து, வாட்டர் கொடுத்து.
ஓகேங்க. இப்போ நான் நம்ம வந்து ஃபேன்சி புறா வளர்க்குறதுனாலே எல்லாமே மேக்ஸிமம் கேஜி சிஸ்டம் அந்த மாதிரி தான் போயிடுவாங்க. ஒரு ஒரு பேரும் கரெக்டாக இது பண்ணுற மாதிரி.
ம்
பட் நீங்கள் இந்த ஃப்ரீ ரேஞ்சில் விடுறதுனால இது உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, எதுவும் இல்லைங்களா?
ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம காட்டில் கொஞ்சம் இடம் காற்றோட்டமாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ஓகேங்க. இப்போ இந்த கூண்டு புறாக்கு மட்டும் எவ்வளோ சைஸில் போட்டிருக்கீங்க?
இது கூண்டு பதினேழுக்கு அஞ்சு, ஒரு நூறு ஜோடி வளர்த்தலாம்.
ஓகேங்க. ஒரு லெவலில் நூறு ஜோடி வச்சு இது பண்ணிக்கலாம்.
நூறு ஜோடி வளர்த்தலாங்க.
அப்படியே எண்ணெய் டின்லேயே வந்து கட் பண்ணிட்டீங்க.
ஆ அப்படின்னு கட் பண்ணி போட்டிருக்கு.
ஓகேங்க. இப்போ இந்த எண்ணெய் டின்லேயே கட் பண்ணி போட்டிருக்கீங்க. இந்த ஃபேன்டில் அந்த உள்ளே போயிட்டு வரப்போ அதோட டெய்ல் எதுவும் அடிபடும்?
இல்லை, அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் ஆகாது.
ஓகேங்க.
ஓகே, அது ஆனாலும் சும்மா லைட்டாக இதாகவும் நம்ம அப்படி சரி பண்ணிக்கலாம்.
ஓகே.
உடையாது, நல்லாவே இருக்குது.
இப்போ வந்து நல்லா ஏர் சர்க்குலேஷன் இருக்க மாதிரி தான் வந்து கூண்டு வந்து அமைஞ்சிருக்கீங்க. இப்போ மழை காலம் டைமில் அது ஏதாவது சாரல்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கா தண்ணி மேலே கூரை போட்டுருந்தாலும் உங்களுக்கு தண்ணி உள்ளே போகாது, நல்லாவும் இருக்குது.
பனிக்கால டைம் எதுவும் சளி பிடிக்கும் அந்த மாதிரிலாம் இது பண்ணுறீங்களா?
ஆ அது ஒன்று உண்டு. அது ஏதாவது அப்படி பிடிச்சுன்னா நம்ம மருந்து கொடுத்துக்க வேண்டியது.
ஓகேங்க. மேக்ஸிமம் நீங்கள் இப்படியே வளர்க்குறனால அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகி இது பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், வெளியே மேய்ச்சலுக்கு வரும். கூண்டில் அடைச்சி வைக்கிறதே கிடையாது.
ஓகேங்க.
வெளியே மேய்ச்சலுக்கு வரும், எல்லா வேலையும்.
நைட்டு மட்டும் இது பண்ணிக்கிறீங்க.
ம் நைட்டு மட்டும் கூண்டு சாத்திடுவோம்.
ஓகேங்க. ஓகே. இந்த கிரேடன் இவங்களுக்கு என்ன நேம் வச்சுருக்கீங்க? இவங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது?
எங்கள் பேர் Dora. Dora one point five years ஆகுது ஏஜ்.
ஓ சரி சரிங்க. நீங்கள் ஏன் மெயினாக வந்து இந்த கிரேடன் ப்ரீட் வந்து சூஸ் பண்ணியிருக்கீங்க?
கொஞ்சம் ஃபார்முக்கும் சேஃபு, பிஸ்னஸ் ரீதியாக கொஞ்சம் நல்லாயிருக்கு.
ஓகே ஓகேங்க. இப்போ மெயின் வந்து நீங்கள் இது குட்டியில் எந்த மாதிரிலாம் சேல் பண்ணுவீங்க மார்க்கெட்டில்?
குட்டினா லாட்டா சென்னை அனுப்பிச்சுட்ருவோம். சென்னை லாட்டா அனுப்புவோம். இங்கே லோக்கல் சேல்ஸ்னால் குட்டி ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து பாஞ்சு ரூபா வரைக்கும்.
ஓகே ஓகேங்க. மொத்தம் நம்மகிட்ட நாலு கிரேடன் இருக்குங்க.
நாலு ரேட் தான்.
பொமேரியன் எவ்வளோ வச்சுருக்கீங்க?
ரெண்டு இருக்கு.
ஓகேங்க. அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பொமேரியன் பார்க்கலாம். இவங்களோட நேம் என்ன, இவங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுங்க?
இது பேர் சித்தி. இது டென் இயர்ஸ் ஆகுது. இன்னொன்று மேகி இருக்குது. மேகி மேகி வரல.
ஓ சரி சரிங்க.
சிட்டி
அடுத்து நம்மளோட ஃபார்ம்லேயே வந்து கூஸ் வாத்தில் வச்சுருந்தீங்க. இது எவ்வளோ பேர் வச்சுருக்கீங்க?
ஆமாங்க.
இது என்ன மாதிரிலாம் சேல் பண்ணுறீங்க?
இது இப்போதைக்கு நாலு பேர் இருக்குது, பத்து பேர் இருந்துச்சு, சேல்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுவும் சேல்ஸ் தான் இருக்குது. ஒரு பேர் போக மீதி சேல்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ஓகேங்க. இது எப்படி நீங்கள் அடல்ட்டாக வைப்பீங்களா இல்லை சிக்ஸாக வச்சுருக்கீங்க?
அடல்ட் இது எல்லாமே எல்லாம் அடல்ட்டு.
ஓகே ஓகேங்க. மெயினாக நீங்கள் வந்து கூஸ் வந்து எதுக்காக உங்கள் ஃபார்மில் வச்சுருக்கீங்க?
எல்லாம் ஒரு ஃபேன்சி, அவ்வளோதான், மற்றபடி இல்லை. இதுதான் கொஞ்சம் பாம்பு பூச்சி வராமல் இருக்குது. சவுண்ட் விடுறதுனால பாம்பு பூச்சி பயப்படுறது இல்லை. பாம்பு வந்து வந்தாலும் அந்த கத்துற சவுண்டுக்கு பயந்துக்கும்.
ஆ இவங்க என்ன ப்ரீடிங், இவங்களோட நேம் என்ன, இவங்களை
இது டேனு, பேர் பீமு. இது டூ இயர்ஸ் ஏஜ். இது பெங்களூரில் எடுத்தது.
உங்களுக்கு என்ன மாதிரி மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணுவீங்க?
அதே தான் சாப்பாடு வீக்லி. இது price mutton, sorry chicken, beef. Beef தான் மெயின்.
ஓகே ஓகே. இப்போ கிரேட்டனில் பொறுத்தளவுக்கு ரெண்டு மேல் ரெண்டு ஃபீமேல் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க.
மேக்ஸிமம் வந்து ஒரு டாக் ப்ரீடாக இருக்காங்க அப்படின்னா ஃபீமேல் தான் அதிகமாக வச்சிருக்க மாதிரி வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி பேராக வச்சுருக்கீங்க?
நம்மள்கிட்ட இருக்கிறத பேரை கரெக்டாக வச்சு நடந்தது. வேறு எதுவும் பண்ணாலும் நம்மளுக்கு மேல் வேறு டாக்கு போகக்கூடாதுன்றதை நம்ம வச்சுருக்கோம். அப்படி பண்ணிகிட்ருக்கேன்.
அதாவது இப்போ மேல் ஃபீமேல் எல்லாமே வந்து கரெக்டாக அந்த இம்ப்ரீடிங் ஆகக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணி இது பண்ணுறீங்க.
ஆமாம், வேறு ப்ரீடிங் இருந்தால் மாறக்கூடாது. இது பிராண்டடு, இம்போர்ட்டடு இது. அதனால் நம்ம கரெக்டாக பண்ணிட்டு.
ஓகே ஓகேங்க. ஆ பின்னாடி இருக்கிறது மேலுங்களா?
அது மேல், அது பேர் ஜம்பு.
அவங்களோட நேம்? ஓகே
அதுக்கு three years age.
Okay okay. அடுத்தது ஃபீமேல். அதை பற்றி
அது ஃபீமேல் ரூபி.
இந்த இடத்துல வந்து ஒரு நர்சரி செட்டப் மாதிரி ஒரு வீட்டு தோட்டம் மாதிரி அமைச்சிருக்கீங்க. இது எதற்காக அமைச்சிருக்கீங்க அதை சொல்லுங்கள்.
ஆமாங்க, நம்ம வீட்டு யூஸுக்கு எதுவும் வெளியில் போய் இங்கே வாங்கக்கூடாது. அதனால் இதுலேயே மஞ்சள், காய்கறி எல்லாமே போட்டுருக்குறோம். நம்ம சொந்த யூஸுக்காக தான், சேல்ஸ் எதுவும் இதில் இல்லை.
ஓகேங்க. அதாவது உங்களோட ஓன் வீட்டு தோட்டத்துக்காக வந்து இந்த மாதிரி அமைச்சிருக்கீங்க.
ஓன் வீட்டுக்கு. ஆமாங்க, கத்திரி, மிளகாய், மஞ்சள், பூ எல்லாமே வச்சுருக்கு.
ஓ, ரொம்ப சூப்பர் தாங்க. இது எப்போலேருந்து ஐடியா வந்துச்சு? இது எவ்வளோ நாளாக பண்ணிருக்கீங்க?
இப்போ ஒரு ஒன் இயராக இருக்குது முதல்ல.
ஓகேங்க. இப்போ நீங்கள் வீட்டு தோட்டத்துக்கு உங்களுக்கு தேவையான காய்கறி எல்லாமே வச்சிருக்கீங்க. நடுவில் காலிஃப்ளவர் அந்த மாதிரிலாம் கூட வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இதுக்கு வந்து பூச்சி தாக்குறதுக்குலாம் என்ன மாதிரி பண்ணுறீங்க?
நம்ம மோஸ்ட்டாக உள்ள ஷெட்டுக்குள்ள இருக்கிறதுனால பூச்சித்தாக்கள் வராது. வந்ததுன்னா இயற்கை தான், கோமியம் அது மாதிரி அடிச்சுட்டு பஞ்சகாவியம் அது மாதிரி.
ஓகே ஓகேங்க. இதில் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து வெஜிடபிள் வர மாதிரி பண்ணிக்கிறீங்களா?
ஆமாங்க,
ஓகேங்க. இது வந்து எதுக்காக இந்த ஸ்டாண்டர்ட் போட்டு இதில் அமைச்சிருக்கீங்க?
இந்த பூச்சித்தாக்கள் வெயில் கொஞ்சம் குறையும், உள்ளே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வேறு எதுவும் நோய் எதுவும் கொஞ்சம் தாங்கி வரும், நல்லாயிருக்கும்.
ஓகேங்க. ரெகுலராக எல்லா கிளைமேட்டுக்குமே உங்களுக்கு வரதுக்காக இந்த மாதிரி செட்டப் பண்ணிருக்கீங்க.
இது தாங்கும். வெயில் டைரெக்டாக உள்ள உள்ள இறங்கும். இல்லைன்னா வெயில் அதிகமாக உள்ள இறங்குறதுனால கொஞ்சம் வெய்ய காலத்துக்கு தாங்காது. அதுக்காக
உங்களுக்கு இது எப்படி ஐடியா வந்துச்சு இதெல்லாம் சொல்லுங்கள்.
வெளியில் போய் பா மீட்டிங்ஸ் அங்கேயும் போகிற பார்க்குறது வர்றது தான்.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. நம்ம இன்டர்கேட் ஃபார்மிங்கில் இந்த மாதிரி ஒரு மூணு செட் அமைச்சிருக்கீங்க. இதில் என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
இதில் ஒன்லி கோழி பிராய்லரு எஸ்கேஎம் கம்பெனியில் நாங்கள் டைஅப் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். அவங்க ஒன் டே சிக்ஸாக கொடுத்துருவாங்க, நம்ம வளர்த்தி கொடுக்கணும்.
ஓகேங்க. இப்போ டே ஓல்டாக வாங்கி நீங்கள் எவ்வளோ நாள் வளர்த்தி கொடுப்பீங்க?
Thirty five to forty days.
ஓகேங்க. இப்போ இந்த செட்டோட சைஸ் எவ்வளோ? இதில் எவ்வளோ கோழி வந்து விட்டுருக்கீங்க?
இந்த செட்டோட சைஸ் முந்நூறுக்கு இருபத்தி ரெண்டு, ஆறாயிரம் கோழி விட்ருக்கு.
இது ஆறாயிரம் கோழி இது பண்ணி விட்டுருக்கீங்க.
ஆமாம், ஒரு ஷெட்டுக்கு ஆறாயிரம் கோழி, ரெண்டு ஷெட்டுக்கும் பன்னெண்டாயிரம் கோழி விட்ருக்கு.
இதில் டெய்லியும் வந்து எவ்வளோ நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? என்ன மாதிரி ஒர்க்லாம் இருக்கும்?
ஒரு two hours three hours spend பண்ணுற மாதிரி இருக்கும் பன்னெண்டாயிரம் கோழிக்கும்.
உள்ள ஆமாங்க, உள்ள டெய்லியும் அப்படியே உள்ள வாக்கிங் போகணும், ஃபீடு போடணும், தண்ணி ஆட்டோமேட்டிக் நிப்பு நிப்பிள்ஸ் வச்சுருக்கோம், தண்ணி ஆட்டோமேட்டிக்காக குடிச்சிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு நாளைக்கு. இப்போ தண்ணி இது பண்ணுற பிரச்சனை இல்லை, நாங்கள் ஆட்டோமேட்டிக் ட்ரிங்கிறனால அதுவே இது பண்ணிக்கும்.
அவன் ட்ரிங்கர் ஆட்டோமேட்டிக்கு, அதாவது நிப்பிளில் போய் தண்ணியை குடிச்சா தண்ணி கரெக்டாக அது தேவையான தண்ணி குடிச்சிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஃபீடு மட்டும் நீங்கள் மாற்றி வச்சு மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஃபீடு மட்டும் டெய்லியும் போடணும், ஈவினிங்கில் போடுற மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே உங்களோட இன்டர்கேட் ஃபார்மிங் பற்றி எல்லாமே ஃபுல்லாகவே சுற்றி காமிச்சிருந்த இந்த வீடியோவில்.
ஆமாங்க,
அடுத்து வந்து பாம் ஆயில் ஃபார்மிங்லாம் பண்ணுறதுன்னு சொன்னீங்க, அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம் பார்க்கலாங்க பார்க்கலாங்க.